நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, auditorgurumuthy புதிய தலைமுறை தொலைக்காட்சியினுடைய ஆங்கில வழி இணையதளத்துக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது அண்ணாமலையினுடைய வேகமான செயல்பாடுகள் தான் அவருடைய பதவி பறிப்புக்கு காரணமாக அமைந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இரண்டாவது, 2026 பாஜகவுக்கு முக்கியமில்லாத தேர்தல் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இந்த பேட்டர்னை நீங்க அதிமுகவுடன் கூட்டணி வைத்த பிறகு பாஜக இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து குருமூர்த்தி அவர்களும் சொல்றாரோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குதுங்க. சரி, குருமூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை மீது வைத்திருக்கக்கூடிய விமர்சனம் சரியானதா? அண்ணாமலையினுடைய வேகமான செயல்பாடுகள் தான் அவருடைய பதவி பறிப்பதற்கு காரணம், இது நிஜம்தானா அப்படின்னு சொல்கின்ற பொழுது, பாஜக எங்கேயோ கோயிலுக்குள்ளேயும் சரி, மதத்துக்குள்ளேயும் சரி, அறைக்குள்ளேயும் சரி முடங்கி கிடந்தது. அதை பொதுமக்கள் மத்தியில கொண்டு வந்து சேர்த்தவர் அண்ணாமலை. அவர் பதவி ஏற்றதில் இருந்து அடுத்த நொடியே பாஜக வேகம் எடுத்தது. என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்பீங்க. அண்ணாமலை அவர்கள் கமலாலயத்துல பதவியேற்க வருகின்றார். வருகின்ற போது அண்ணாமலை இடத்துல பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, என்னங்க சார் பதவியேற்க போறீங்க, ஸ்பெஷல் செய்தி ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது பத்திரிகையாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரை தொல்லை பண்ணுவாங்க. ஏன்னா அதற்கு முன்பெல்லாம் வந்து பாஜக பெரிய மதிப்புலாம் தரமாட்டாங்க. பாஜக மீது அவதூறு மட்டும்தான் அள்ளி வீசிக்கிட்டே இருப்பாங்க. அதனால ஊடகம் வந்து பாத்தீங்கன்னா நடுநிலையா இல்லை என்பது அண்ணாமலையினுடைய ஆரம்ப கால கட்ட கருத்தா இருந்தது. அதனால தொண்டர்கள் மத்தியிலும் சரி, பதவியேற்கின்ற வருகின்ற போது வழியில பேசுகின்ற போதும் சரி, கவலைப்படாதீங்க, இந்த ஊடகம் என்னடா பாஜக எதிராக இருக்குது, 24 மணி நேரம் ஏதுவோ சர்வாதிகார ஆட்சி நடத்துற மாதிரி பாஜக மீது அவதூறு அள்ளி வீசுகின்றார்களே, உண்மைக்கு புறம்பாக பேசுகின்றார்களே, நாம மக்களுக்காக எந்த அளவுக்கு உயிர் தியாகம் செய்து உழைத்து கொண்டு இருக்கின்றோம். ஏன்னா தமிழகத்துல வந்து எத்தனையோ பெரிய கட்சி இருக்குது, அந்த கட்சியை விட பாஜக தான் நிறைய பேர் இந்த மண்ணுக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. இப்படி மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் கட்சிக்காகவும் உயிர் தியாகம் செய்திருக்கக்கூடிய பாஜகவில் எக்கச்சக்கமான பேர் இருக்கின்ற பொழுது அந்த தியாகத்தெல்லாம் விட்டுட்டு எப்போதும் இந்த மண்ணுக்கான கட்சி அல்ல, இந்த மக்களுக்கான கட்சி அல்ல, மத பிரிவினை ஏற்படுத்தக்கூடியது மதவெறி கட்சி அப்படின்னு அவதூறு பரப்பி திமுகவுக்கு சொம்பு தூக்கி பாஜகவை அழுத்துகிற வேலையை பார்க்குறாங்களே. அதனால இந்த ஊடகத்தை ஒரு வழி பண்ணாம விட்டா அவ்வளவுதான் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் அண்ணாமலை பதவியேற்ற பிறகு அதை ஒரு கோரிக்கையாகவே வைப்பாங்க. ஊடகத்தை ஒரு புடி பிடிக்காத முன்னாடி பாஜக வளர்ச்சி அடையாதுன்னு. அப்பதான் அண்ணாமலை சொல்வாரு, கவலைப்படாதீங்க, நம்முடைய பிராட்காஸ்ட் மினிஸ்டர்ல இணை அமைச்சராக வந்து எல் முருகன் பொறுப்பேற்றிருக்கின்றார். நிச்சயமாக சமூக வலைத்தளங்களா இருக்கலாம், இல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கலாம், நம்ம கட்டளைக்கு கீழே கொண்டு வந்துடலாம், ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். இன்னும் பதவியே ஏற்கல, அதற்குள்ளாக ஊடகத்தை கண்ட்ரோல் பண்றதா? ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண்கள் ஊடகங்கள், அதற்கு எதிராக ஒரு தாக்குதலா? இவரெல்லாம் ஒரு தலைவராக இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு முதல் பதவி ஏற்காத போது பொதுவெளியில பேசின பேச்சே வந்து அண்ணாமலை பெரிய சர்ச்சையாச்சு. இத்தனை நாளும் ஊடகத்துக்கு இடத்துல பம்பிக்கிட்டு இருந்த பாஜகவினருக்கு மத்தியில ஊடகத்தையே தூக்கி போட்டு மிதிக்கிற அளவுக்கு கவலைப்படாதீங்க, எல்லாம் ஒரு வழிக்கு கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பொது வெளியே தில்லா பேசினது பாஜக தொண்டர்களிடத்துல புதிய அவதாரம் எடுத்து இருக்கிறதுப்பா பாஜக, அதுக்கு அண்ணாமலை வந்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய நொடிப்பொழுதிலிருந்து அண்ணாமலைக்கு பின்னாடி புதியவர்களும் பாஜக இருந்தவர்களும் அணிதிரள ஆரம்பித்து விட்டார்கள். இந்த துணிச்சல் கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலையும் முடிவு பண்ணிட்டாரு. அதனால பாஜக தலைவராக பொறுப்பேற்ற அடுத்த நொடியிலிருந்து பாஜகவை ரூமுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வந்தார். அவருடைய அதிரடி அரசியல் காரணமாக தினம் தினம் திமுக காரங்க தூக்கம் இழந்தார்கள். ஏடா திமுகவே வச்சு செய்யறான் இந்த ஆளு, இவனை எப்படியாவது திசை திருப்பணுமே அப்படின்றது தான் திமுக எண்ணமா இருந்தது. முதல்ல கேப்டன் அப்படிதான் ஓய்ச்சாங்க. கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுடன் கை கோர்த்தாரு. ஆனா வெற்றியும் பெற்றாங்க. ஆனால் என்னங்க எதிர்கட்சி தலைவராக உட்காந்துட்டீங்க, அதிமுக தயவுல எதிர்கட்சி தலைவர் ஆனது உடனே தமிழகத்தில் நடக்கக்கூடிய அக்கிரமங்களும் அநியாயங்களும் உங்க கண்ணுக்கு தெரியவே இல்லையா? தவறு யார் செய்தாலும் தட்டி கேட்பீங்கன்னு சொன்னீங்க இல்லையா? அப்படின்னா இப்ப அதிமுக ஆட்சியில தப்பே நடக்கலையா? எதிர்கட்சியா இருந்தா, எதிர்கட்சி தலைவரா இருந்தா, அதிமுக தயவுல பதவி வந்தா அடக்கி வாசிக்கணுமா அப்படின்னு வந்து அதிமுகவும் தேமுதிகவும் ஒன்னா இருந்தா இனி திமுக ஆட்சிக்கே வர முடியாது என்ற ரேஞ்சில் இருக்கின்ற பொழுது தேமுதிகவுடைய தலைவராக இருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை குத்தி விட்டாங்க. விஜயகாந்த் கூட வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பக்குவம் இல்லாம, கொஞ்சம் அனுபவம் இல்லாம ஆட்சி கட்டில ஏறி 6 மாத காலம் கூட ஆகல. எப்பொழுது ஆட்சி கட்டில ஏறினாலும் சரி 6 மாத காலம் ஆட்சியாளர்களுக்கு தேன்நிலவு காலம் என்று சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, யார் யார் அதிகாரி இருக்காங்க, அந்த அதிகாரிகள் யாருக்கு கீழே இருந்தாங்க, எப்படி செயல்படுவாங்க, அரசாங்கம் போடுகின்ற உத்தரவை செயல்படுத்துவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட மட்டும் போதாது, அதிகாரிகளுடைய மாற்றமும் நிகழணும். அப்பதான் உத்தரவுகள் சரியா கீழ்மட்டம் வரைக்கும் போகும். அதற்காக ஒரு 6 மாத காலம் ஆட்சியாளர்களுக்கு தேன்நிலவு காலம் என்று சொல்லுவாங்க. அதெல்லாம் கேப்டன் புரிந்து கொள்ளாம ஜெயலலிதா இடத்துல சட்டப்பேரவையில நாக்க துருத்தி மிரட்டி பகைச்சிக்கிட்டாரு. அதற்கு பிறகு தேமுதிக இருக்கின்ற இடமே இல்லை. ஏன் தெரியுமா? அதிமுகவும் பகைச்சிக்கிச்சு, திமுக ஏற்கனவே கேப்டனை கருவறுக்க வேண்டும் என்று நினைச்சாங்க. 2 பேரும் ஒரு ஆள் அடிச்சதுனால தேமுதிக 0.5% வந்து நிக்குது. அதே மாதிரிதான் அண்ணாமலை திமுகவையே போட்டு பொளந்துகிட்டு இருக்காரு, ஏதாவது வேட்டு வைக்கணும் என்பதற்காக ஏயா திமுக காரன் மட்டும் தான் ஊழல் பண்றானா, அப்ப அதிமுக காரன் ஊழலே பண்ணலையா அப்படின்னு டூஸ் பண்ணாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜகவை வேகமா வளர்த்து விட வேண்டும் என்று நினைத்த அதே தருணத்துல திமுக தவறுகளை சுட்டி காட்டினா மட்டும்தான் மக்கள் நம் பக்கம் வருவாங்க. தமிழக அரசியல் களமானது எப்போதும் அதிரடிக்கு பஞ்சம் இல்லாதது. அந்த அதிரடியை நாம காட்டணும் அப்படின்னு காட்டினதால திமுக அரண்டு போயிருந்ததுனால அதிமுக பக்கம் கை காட்டுறதுனால இப்போ அண்ணாமலைக்கு ஒரு சிக்கல் வந்தது. அதிமுக விமர்சனம் பண்ணணுமா பண்ணக்கூடாதா என்று சொல்லிட்டு உடனடியாக அண்ணாமலையும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே லேசா அதிமுக மீதும் விமர்சனம் வச்சாரு. கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டு அண்ணாமலை அவர்கள் முன்னாள் தலைவர்களை விமர்சனம் பண்ணிட்டாரு அப்படின்ற பிரச்சனையானது எழுந்தது. திமுக அதற்கு ஒத்து ஊதியது. அதிமுக காரனுக்கு ரோஷமும் இல்லை, மானமும் இல்லை. இந்த கட்சியை தொடங்கினவர், இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனவர், ரெண்டு பேரையே கேவலப்படுத்தியிருக்காங்க அண்ணாமலை. ஸோ அண்ணாமலை பேசினா அப்படியே அடக்கி வாசிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் கேட்டீங்கன்னா மடியில கணம் வழியில பயம். அதனாலதான் வந்து அதிமுகவினர் வாய் திறக்கல அப்படின்னு சொல்ல அதிமுகவினரும் அண்ணாமலைக்கு எதிராக எதிர்வினையாற்ற, அண்ணாமலையும் தொடர்ச்சியாக எதிர்வினையாற்ற, கடைசியில கூட்டணி பிரிவதிலும் வந்து பாத்தீங்கன்னா வேகம் எடுத்து விட்டாரு. ஸோ அதை தான் auditorgurumuthy சொல்றாரு. அண்ணாமலையுடைய வேகமே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பதவி பறிப்புக்கு காரணமாக அமைந்தது அப்படின்னு சொல்றாரு. கட்சியை வேகமா வளர்த்தாரு, ஆனா கூட்டணியும் வேகமா உடைச்சிட்டாரு அப்படின்றது auditorgurumuthy அவர்களுடைய கருத்தா இருக்கிறது. auditorgurumuthyயுடைய கருத்தை அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே முடிவு பண்ணிட்டார், பாஜக கூட்டணி விட்டு வெளியே போன இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிலிருந்து அப்பதான் கூட்டணிகளை பிரிக்க முடியும் அப்படின்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாரு. அண்ணாமலையை ஒரு காரணமா வச்சாங்க, ஒரு சாக்கா வச்சாங்க. அதனால வந்து அண்ணாமலையை அதிமுகவுடைய ஐகான்களை விமர்சனம் பண்ணிட்டாரு, இனிமே அந்த கூட்டணி நாங்க இருக்க மாட்டோம், அண்ணாவையும் ஜெயலலிதாவும் பேசிய பிறகு நாங்க ஏன் அந்த கூட்டணி இருக்கணும் அப்படின்னு காரணம் சொல்லிட்டு வெளி வந்துட்டாங்க. இந்த கூட்டணி உடைவதற்கு அண்ணாமலை தான் காரணம். எல்லாவற்றிலும் வேகமா இருக்க முடியுமா? அதனால அண்ணாமலை கூட்டணி உடைவதற்கு காரணமா இருந்துட்டாரு. திமுக காரன் தூண்டி விட்டான், அண்ணாமலை பேசிட்டாரு அப்படின்றதான் auditorgurumuthyயுடைய எண்ணமா இருக்கு. ஏன் கேட்டீங்கன்னா இந்த ஒன்னை வச்சுக்கிட்டு அதிமுக காரங்க கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாங்க. ஆனா அந்த கூட்டணி விட்டு வெளியே போனதுனால தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட லேட்டஸ்டா நம்ம செங்கோட்டை சொன்னா பாருங்க, ஒரு 35 தொகுதி நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக வெற்றி பெற்றிருக்கோம். அது கை நழுவி போச்சு. அதுக்கு காரணம் அண்ணாமலை தான். அதனால எல்லாவற்றிலும் வேகம் காட்டிட்டாரு. அந்த வேகம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் அமித்ஷாவுடைய எண்ணமா இருந்தது. ஸோ எப்போதும் பாஜக படிப்படியாக தான் வளர்ந்திருக்கிறது. ஆனா அண்ணாமலை கொண்டு போன ஸ்பீடானது பாஜகவுக்கு ஏற்புடையது கிடையாது. ஸோ அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஆரம்ப காலகட்டத்தில் அதிமுக தலைவர்கள் மீது பிரச்சனை பண்ணிட்டாரு, சரி அதனால கூட்டணி விட்டு அதிமுகவினர் வெளியே போயிட்டாங்க அப்படின்ற நிலை இருக்கிற போது மீண்டும் அதிமுகவினரை வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தியிருக்கணும் அண்ணாமலை. யாரால வெளியே போனாங்களோ அவங்கள அண்ணாமலையே வந்து பாத்தீங்கன்னா சமாதானப்படுத்திருக்கணும். அதை அண்ணாமலை செய்யல. அவர் என்ன பண்ணாரு, கட்சி வளர்ந்து போச்சு, நம்ம தலைமையில் ஒரு கூட்டணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர் முடிவெடுத்து டெல்லியை சமாதானப்படுத்தி அவர் தலைமையில் ஒரு கூட்டணி போட்டார் பாருங்க. அதுதான் பாஜகவுக்கு பெரிய பிரச்சனையாகி போச்சு. சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் இன்னைக்கு நம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. இல்லைன்னு வச்சுங்களேன், யாராவது ஒருத்தரை நம்பி பாஜக கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கோம். இன்னைக்கு ரெண்டு பேரை நம்ப வேண்டியதா இருக்குது. ஒருத்தன்லாம் ஒருத்தன் காலை வாரினான்னு அவுட்டு. ஆனா தமிழகத்துல மட்டும் அண்ணாமலை அமைதியா இருந்திருந்தாருன்னா, படிப்படியா கட்சி வளர்த்திருந்தாருன்னா நிச்சயமாக பாஜக ஒரு 10 சீட்டு கிடைச்சிருக்கும், அதிமுக 25 சீட்டு கிடைச்சிருக்கும். ஸோ அதிமுகவை சமாதானப்படுத்தி மத்தியிலும் மாநிலத்திலும் அதிமுக பாஜக கூட்டணி சுமூகமா போயிருக்கும். அதை விட்டுவிட்டு சம்பந்தமே இல்லாத ஆந்திராவில் தொங்குறது, பீகார்ல தொங்குறது, இதெல்லாம் தேவையா? அதனால அண்ணாமலை அவர்களுடைய வேகமே அவருடைய பதவி பறிப்புக்கு காரணமாகி போச்சு. கட்சியை வேகமா வளர்த்தாரு, கூட்டணி வேகமா தன் தலைமையில போடணும்னு நினைச்சாரு, அதிமுகவும் வேகமா விமர்சனம் பண்ணாரு. சோ பாஜக எதிர்காலத்தை அழிச்சிட்டாரு. அது அமித்ஷா புரிந்து கொண்டுதான் அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா தலைவர் பதவியிலிருந்து தூக்கினாங்க, இதுதான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா தலைவர் பதவி விட்டு போறதுக்கு அவரும் விருப்பமாக தான் இருந்தாரு. ஸோ நம்முடைய வேகம் பாஜக நிர்வாகிகள் அகில இந்திய தலைமையினால நமக்கு ஈடு கொடுக்க முடியல. அகில இந்திய கட்சியாகவே இருந்தாலும் சரி, தமிழகத்துல தனித்து அரசியல் பண்ண வேண்டும், அதை சுதந்திரமா செயல்பட விட வேண்டும். ஆனா அகில இந்திய தலைமையானது அதற்கான வழியை விடுறது கிடையாது. அதனால் நான் தலைவராக இருந்தால் அது சரிப்பட்டு வராது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் பதவியை இன்னொருத்தர் விட்டு கொடுத்து விட்ட பிறகு அண்ணாமலையே சொல்லியிருக்கின்றார். ஏன்னா மற்ற மாநிலத்தில் அகில இந்திய தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்படலாம். ஆனா தமிழகத்துல அகில இந்திய தலைமை சொல்றபடி நாம நடந்து கொள்ள முடியாது. ஒரு தேர்தல் இல்லைனாலும், ரெண்டு தேர்தல் இல்லைனாலும், மூன்றாவது தேர்தலில் நாம தனித்தே ஆட்சி பிடிக்கலாம், இல்லை நம்ம தலைமையில ஆட்சி பிடிக்கலாம். இது அகில இந்திய தலைமைக்கு தெரியாத ஒரு சூட்சமம். அதை அண்ணாமலை வெளிப்படையே சொல்லியிருந்தார். ஆனா இன்னைக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி, எப்பா நம்ம தலைமையில கூட்டணியா, இப்போதெல்லாம் வேலைக்காகாது, 2026 வானா 2029 பாத்துக்கலாம் போ அப்படின்னு வந்து இன்னைக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்லியிருந்தார். அதே ஆடிட்டர் குருமூர்த்தியை அண்ணாமலை போய் சந்தித்தாரு. ஆடிட்டர் குருமூர்த்தி தான் எடுத்து சொல்லியிருப்பார், ஏப்பா சாமி நீ ரொம்ப வேகமா போற, அது நம்மளுக்கு முடியாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு பொழுது அமித்ஷாவும் ஆடிட்டர் குருமூர்த்தியும் அண்ணாமலையும் ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டில் பேசி தான் அதற்கு பிறகு அந்த பதவிக்கு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதவியேற்ற பிறகு ஆலோசனை கூட்டத்தில் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, நமக்கான தேர்தல் 2026 கிடையாது, 2029 தான் அப்படின்னு சொன்னாரு. அதை தான் இப்போ ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்.
அது மட்டும் கிடையாது, auditorgurumuthy அவர்கள் மனதில் பட்டதை பேசக்கூடியவர்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு auditorgurumuthyயை பிடிக்கவே பிடிக்காது. ஏன் தெரியுமா? 2017 தினகரன், சசிகலா, அப்புறம் அவங்க வகையறாக்கள் என்று சொல்லப்படுகின்ற தினகரனுடன் போன சட்டமன்ற உறுப்பினர்களை எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் கட்சி விட்டு நீக்கினாங்க, எம்எல்ஏ பதவியை பறிச்சாங்க. auditorgurumuthyயை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து அவங்க பதவியை பறிங்க பறிங்கன்னு சொல்லிட்டு இருந்தாராம். ஆனா எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வம் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு 4 மாதம் கழித்து பதவியை பறிச்சாங்களாம். அடா, இவங்களாம் ஆண்மையற்றவங்கப்பா, ஆளுமை இல்லாதவங்கப்பா, இவங்களாம் ஆம்பளையா, இவங்க ஆம்பளையா இருந்தா தில்லா பதவி பறிச்சிருப்பாங்கப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வத்தையும் ஆண்மை இல்லாதவர்கள் என்று விமர்சனம் பண்ணாரு. அன்னைக்கு ஜெயக்குமார் கூட வந்து பாத்தீங்கன்னா பதிலடி கொடுத்தாரு. சார், இந்த auditorgurumuthy இருக்கா தெரியுமா, அவர் பெரிய அரசியல் ஞானி என்று நினைக்கிறாரு, எல்லா கட்சியும் வழிநடத்துறது நான் தான் என்று நினைக்கிறாரு, இன்னும் அவர்கிட்ட தான் நாங்கள் ஐடியா கேட்டு ஆட்சியை நடத்துற மாதிரி தெரியுது. அதனால யாரு ஆண்மை இல்லாதவங்க தெரியுமா? ஆண்மையுடன் அரசாட்சி செய்யக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வத்தையும் ஆண்மை இல்லாதவன்னு சொல்றாங்கல்ல, அவங்க தான் ஆண்மை இல்லாதவர்கள் அப்படின்னு auditorgurumuthy அவர்களை அன்னைக்கு ஜெயக்குமார் கூட வந்து விமர்சனம் பண்ணார். மொத்தத்துல auditorgurumuthyயை பொறுத்த வரைக்கும் பெரிய நந்தனத்துடன் வந்து கருத்து தெரிவிப்பாரு. அந்த மாதிரிதான் இப்போது அண்ணாமலை அவர்கள் வேகமா கட்சி வளர்த்தாரு. இன்னைக்கும் பாஜக தொண்டர்கள் அண்ணாமலை மாதிரி ஒரு ஆள் இருக்கணும், அப்பதான் திமுக எதிர்கொள்ள முடியும். ஏன்னா திமுகவுக்கு பல்வேறுபட்ட பரிவாரங்கள் இருக்குது, ஆளுங்கட்சியா இருக்குது. ஸோ அந்த பரிவாரங்களை எதிர்கொள்வதற்கு அண்ணாமலையை மட்டும்தான் முடியும் அப்படின்னாங்க. ஆனா auditorgurumuthyயை பொறுத்த வரைக்கும் கட்சி வளர்ப்பதில் வேகம் காட்டலாம், ஆனா கூட்டணி வைப்பதிலும் சரி ஆட்சியை பிடிப்பதிலும் சரி கொஞ்சம் நிதானம் தேவை, சாணிக்கியத்தனம் தேவை. எல்லாவற்றிலும் வேகம் மட்டுமே கை கொடுத்து விடாது. ஸோ வேகமான செயல்பாடுகளே அண்ணாமலையுடைய தலைவர் பதவி காலியாகிறதுக்கு காரணமா இருக்குது. அதே மாதிரி அதிமுக தான் 2026 பாஜக கிடையாது, 2029 பாஜக. ஸோ அந்த இலக்கு வச்சுதான் பாஜக உழைக்குது. ஆனா பாஜக குறிப்பிட்ட எம்எல்ஏவை பெற வேண்டும், அப்பதான் 2029 பாஜக பலம் என்னன்னு தெரியும், அப்பதான் அதிமுகவும் அதிக சீட்டு தரும். அதனால 2026 பயங்கரமா உழைப்பாங்க பாஜக காரங்க, அதிக சீட்டுகளை அள்ளுவாங்க. அதன் மூலமாக நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிக சீட்டுகளை கேட்டு வெற்றி பெற்று மத்தியில மீண்டும் ஆட்சிக்கு வரும். அதனாலதான் 2026 அதிமுக கூட்டணி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. KP Ramalingam இருக்கலாம், அதற்கு பிறகு வானதி சீனிவாசன் இருக்கலாம், அப்புறம் ராம சீனிவாசன் அவர்கள் இருக்கலாம். இவங்க அத்தனை பேரும் எடப்பாடி சொல்றது தாங்க, அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்ற ஒரு ஃபார்மேட்டை பார்த்திருக்கலாம். இப்போ auditorgurumuthy அவர்களும் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, 2026 பாஜக முக்கியம் இல்லை, 2029 தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரிங்க, அண்ணாவுடைய வேகம் தான் அவருடைய பதவி பறிப்புக்கு காரணமாக அமைந்ததா?
கூட்டணி உடைவதற்கும் அதே வேகத்தை காட்டிட்டாரா? நம்ம தலைமையில் ஒரு கூட்டணி போட்டா அது வேலைக்காகாது என்று தெரியாம அண்ணாமலை அவர்கள் வேகம் காட்டிட்டாரா? சோ அண்ணாமலை எடுத்த தவறான முடிவு எது? வேகமாக கட்சியை வளர்க்க வேண்டும் என்பதற்காக அதிரடி அரசியல் செஞ்சதா? இல்ல தன் தலைமையில கூட்டணி போட்டு பாஜக தமிழகத்துல 11.4% வாக்குகளை பெற்று காட்டி பாஜக இருந்தா வெற்றி பெற முடியும் என்று திராவிட கட்சிகள் நம்புகின்ற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தினாரே, அது தவறா? திமுக இன்னைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி கண்டு பயப்படுதுன்னா, முதலமைச்சரே சட்டப்பேரவையில் எழுந்து எதுக்குங்க நீங்க பாஜக கூட்டணி வச்சீங்க, நீங்க தான் 2026 வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்களே என்று பயந்து கேட்டதுக்கு அண்ணாமலை வளர்த்த கட்சியினுடைய வளர்ச்சியா? இல்ல அண்ணாமலைக்கு பிறகு வந்த பாஜக கண்டுதான் நம்ம முதலமைச்சர் சட்டப்பேரவையிலே வந்து பாத்தீங்கன்னா புலம்பனாரா? சோ இவற்றுக்கெல்லாம் அண்ணாமலை காரணமா இருந்தாரா? இதெல்லாம் தான் அண்ணாமலை தலைவர் பதவி பிடுங்குவதற்கு காரணமாக அமைந்ததா? இல்ல கூட்டணி அவர் உடைச்சிட்டாரு, இல்ல நாடாளுமன்ற தேர்தல் நல்லா வெற்றி பெற்றிருக்கலாம், சோ அண்ணாமலை அது தப்பு பண்ணிட்டாரு இல்லையா? வெண்ண திரண்டு வருகின்ற போது தாழை உடைச்சிட்டாரு இல்லையா? கட்சி வளர்த்து அந்த கட்சியை வெற்றிக்கு கொண்டு செல்லாம இடையிலே வந்து நாசம் பண்ணிட்டாரு, அதனால வந்து அண்ணாமலை தலைவர் பதவியாக இருக்க தேவையில்லை, 2026 ஏதாவது குழப்பம் பண்ற போறான்றதுக்காக நீக்கிட்டாங்களா? auditorgurumuthy சொல்றது உண்மையா இல்லையா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.